ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையை, துன்பம் துயரம் மனக்கவலை வந்தாலும் வேதனை கொள்ளாதே. கடந்து போன நிகழ்வுகளை நினைத்து கவலை கொள்ளாதே. இனி நீ கடக்கப் போகும் வாழ்க்கையை பற்றி சிந்திக்க துவங்கு. இப்போது திருச்செந்தூரிலிருந்து உனக்கு அதிர்ஷ்ட வேலை அனுப்பி உள்ளேன். இதை தொட்டுவிடு, உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நீ நினைத்தது நடக்கும். பொறுத்திருந்து பார். சோதனை காலத்தில் பொறுமையாக இருந்தாய். மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது தானே. உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை தர இந்த திருச்செந்தூர் முருகன் இருக்கும்போது எதற்கு பயப்படுகிறாய்? தைரியம் வேணும் உனக்கு. அதிர்ஷ்டம் உன்னை நோக்கி தான் வந்து கொண்டிருக்கிறது. மிக விரைவில் பார், நல்ல மாற்றங்கள் வரப்போகிறது. உனக்கு தேடி வரப்போகும் அதிர்ஷ்டத்தை தொலைத்து விடக்கூடாது. நல்லபடியாக பயன்படுத்திக்க. உனக்கானதை எது சரியாக என்று நினைக்கிறாயோ அதை மகிழ்வோடு ஏற்றுக்கொள். அதை திருப்தியோடு செய். சின்ன சின்ன சந்தோஷங்களை அழகாக அன்போடு மகிழ்வோடு ஏற்றுக்கோ. வாழ்க்கையை ரசித்து ருசித்து அனுபவித்து வாழு. ஒருவனை மன்னிப்பதற்கெல்லாம் காரணத்தை தேடாதே. காரணத்தை அடிக்கடி தேடாதே. அவர்களை இழக்கக்கூடாது என்ற எண்ணத்தை விடவா காரணம் கிடைத்து விடப் போகிறது உனக்கு? யார் என்ன நினைத்தாலும் சரி, நீ உன் வாழ்க்கையை உண்மையாக நடந்து உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என்று நினைச்சுக்கோ. உனக்கு நிறைய வாய்ப்புகள், எக்கச்சக்க வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. உனக்கு நிறைய வாய்ப்புகளும் காலங்களும் உள்ளன. எனவே தோல்விகளை கண்டு நீ துவண்டு விடக்கூடாது, பயப்படக்கூடாது. அனுபவமாக எடுத்துக்கோ. உன் மனசை பக்குவப்படுத்திக்கோ. சின்ன சின்ன சறுக்கல்கள் எல்லாம் உன்னை மாற்றிக்கொள்வதற்கானே தவிர வேறு எதற்கும் அல்ல. சறுக்கி சறுக்கி விழுந்தால்தான் மேலே வெறுவெறுப்பாக எழ முடியும், ஏற முடியும். நல்லா தெரிஞ்சுக்கோ. என் பிள்ளையான நீ புத்துணர்ச்சியோடு இருக்கிறாய். உன் சிறப்பு தன்மைகளை நீ வெளிப்படுத்தி முன்னேற்றி சென்று கொண்டிருக்கிறாய். நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும். இந்த திருச்செந்தூர் அதிர்ஷ்ட வேலை பார்த்த வேளையில் உன்மேல் அன்புள்ளம் கொண்டவர்கள் உன்னை நினைக்கப் போகிறார்கள். உன்னை போன்ற அன்பான உள்ளத்தை புரிந்து கொள்ளாமல் உதாசீனப்படுத்தி விட்டோமே, காயப்படுத்தி விட்டோமே என்று அறிய தொடங்கப் போகிறார்கள். உன் அன்பை புரிந்து கொள்ளப் போகிறார்கள். இந்த உலகத்தில் முடிவுக்காக நிறைய பேர் காத்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த உலகில் முடிவில்லாத ஒரு கஷ்டம் என்று எதுவுமே இல்லை. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. அனைத்திற்கும் ஒரு காரணம் உண்டு என்பது போல் எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. உன்னை புரிந்து கொள்ளாதவரை எண்ணி வருத்தப்படுவதை விட உன்னை சுற்றி உன் மீது அன்பு வைத்திருப்பவர்களை பார்த்து நேசி, அவர்களோடு ஒருங்கிணைந்து வாழ்ந்துவிடு. அழகாக இருக்கும், மிகச்சிறப்பாக இருக்கும். உன்னுடைய வேலையை நீ கவனமாக செய்து கொண்டே வா. உனக்கானதை நிச்சயம் நான் தந்து விடுகிறேன் தங்கமே. இந்த திருச்செந்தூர் முருகன் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா? உனக்கு கிடைச்சதை வச்சு ஏழைங்களுக்கும் இல்லாதவங்களுக்கும் மருத்துவ செலவுகளுக்கும் பசிக்கும் உதவுனேனா உன்னை சேர்ந்தவர்கள் நன்றாக இருப்பார்கள். அடுத்தவங்களுக்கு நீ உதவி செஞ்சேனா அந்த ஆண்டவன் உன்னை எப்பவுமே நல்லா வச்சிருப்பான். எல்லாரையும் நல்லா வச்சுக்கிறது தான் கடவுள் தினமும் செய்கிற வேலை. உனக்குள் எக்கச்சக்க திறமைகள் இருக்கிறது. என்ன சாயி என்னிடம் இருக்கிறது என்பதை மட்டும் கேட்டு விடாதே. உனக்கு அவ்வளவு திறமைகள் கொட்டி கிடக்குது. நீ மனசு வச்சால் அனைத்தும் நன்றாக நடக்கும். ஒன்றுமே எனக்கு புலப்படவில்லை என்று நினைக்காதே. உனக்கு நான் இருக்கிறேன், உனக்குள்ளும் நான் இருக்கிறேன். நடந்து முடிந்த கஷ்டத்தை கூறி புலம்பிக் கொண்டு இருக்கிறாய். சாதித்தாய், நிறைய சாதித்தாய். என்ன சாதித்தேன் என்று மட்டும் கேட்டுவிடாதே, நிறைய சாதித்து விட்டாய். இனி போகும் இனி வரும் நிகழ்வுகள் அனைத்தும் உனக்கு சந்தேகமாக இருக்கிறதா? இருக்கக்கூடாது. நீ தன்னம்பிக்கையோடு இருக்கணும். கடந்து போன கஷ்டத்தை நினைத்து புலம்பக்கூடாது. தொலைந்து போன பொருளை நினைத்து வேதனைப்படக்கூடாது. வாழ்க்கையில் இன்னும் என்னென்னவோ இருக்கிறது, அதையெல்லாம் கடந்து வரணும். இந்த அதிர்ஷ்ட வேலை பார்த்துவிட்டால் உன் மனதிற்குள் ஒரு தெம்பு வரணும். அதிர்ஷ்ட வேலை பார்த்த வேளையில் உனக்குள் நேர்மறையான எண்ணம் தோன்றணும். யாரை நினைத்தும் கவலைப்படாதே, புலம்பாதே, மன்னித்தும் விடாதே. வேண்டாம், யாரையும் நீ மன்னிக்கவும் வேண்டாம், மறக்கவும் வேண்டாம். செய்கின்ற செயலை நல்லபடியாக செய்துவிட்டு போ. யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து நிற்காதே. அதைத்தான் நான் சொல்லுவேன். தயவு செய்து புலம்புவதை விட்டுவிட்டு எனக்கு வழிகாட்டுங்கள் முருகா என விழிப்போடு தன்னம்பிக்கையோடு என்னிடம் வா. என் ஆசீர்வாதத்தால் நீ நினைத்தது இழந்தது கிடைத்துவிடும். அதனால் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. பல லட்சங்களான என் பணத்தை இழந்து விட்டேன், வீடு வாசல் இழந்து விட்டேன் என்று கதறிக்கொண்டிருக்கிறாய், குமுறிக் கொண்டிருக்கிறாய். வேண்டாம். இதற்கான அற்புத பலன் நிச்சயமாக நான் கிடைக்கச் செய்வேன். உன் தொழிலுக்குண்டான பலனை நான் தரச் செய்வேன் தங்கமே.
நான் சொல்வதை கேட்டுக்கோ. நான் சொல்லும் அறிவுரையை பின்பற்றிக்கோ. உனக்கு அனைத்தும் நல்லதாக நடக்கும். தயங்கக்கூடாது. பொறுமை காப்பது ஒரு அளவுதான். அளவுக்கு மீறினால் எதுவும் அமிர்த நஞ்சு. நீ நல்லபடியாக இந்த நாளை அழகாக துவக்கியுள்ளாய். மதியத்திற்கு மேல் இந்த சஷ்டியில் உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. நான் சொல்வதை கேட்டுக்கோ. உனக்கானது உன்னிடத்தில் வந்து சேர்ந்துவிடும். உன் கர்ம வினை காரணமாகத்தான் இப்போதுள்ள சூழல் உன்னை கிண்டி கிழங்கடித்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் மீட்டுத்தர உன் திருச்செந்தூர் முருகன் உன் வீட்டில் வந்து விட்டேன். உன்னை விட்டு பிரிந்தவர்களை உன்னோடு சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நடந்துவிடும் தானே. உன்னுடைய பல நாள் காத்திருப்புக்கு பலன் கிடைத்து விட்டது. பல சூழ்நிலைகளால் இழந்ததை கிடைக்கப் பெறும்போது உன் மனம் சந்தோஷப்படுவதை அறியப் போகிறேன். உன் வாழ்க்கை மாறப்போகிறது, அர்த்தமுள்ளதாக இருக்கப் போகிறது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க ஆசைப்பட போகிறவன் என்னை துன்புறுத்தி பார்ப்பதற்கு சமம் என்று அவனுக்கு தெரியவில்லை. உனக்கு தெரிந்த அளவு கூட அவனுக்கு தெரியவில்லை. உன் லட்சியத்தை அடைவதற்கு எத்தனை தடவை நீ தோற்றாலும், தடைகள் வந்தாலும், இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. அனைத்தும் நன்மைக்கே. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. உனது எண்ணங்கள் நிறைவேறப் போகிறது. அதனால் தான் நினைத்தது நிறைவேறும் என்று சொன்னேன். எதை எதை இழந்தாயோ அது எல்லாமே உனக்கு கிடைக்கப் போகிறது. இது தெரியாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். நம்பிக்கையோடு இரு. அதிர்ஷ்டம் உன்னை தேடி வந்து விட்டது. இனி நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி தான். கலங்காதிரு. ஓம் முருகா போற்றி போற்றி.